தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க சிவம். இன்றைக்கு நான் ஒரு கல்வி சேவையை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வந்து நிற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய கல்வி சேவையின் பேர் என்ன, மாதிரியான இந்த கல்வி சேவையை வழங்குறீர்கள் என்று சொல்லுங்க.
Kumon centre. Kumon சென்டர்னா ஒரு ஒரு ஜப்பானிஷ் மெத்தட் வந்து உலகத்துல எல்லா நாட்டிலையும் இந்த மெத்தட் இருக்குது. இது என்ன என்னன்னு சொன்னா, இது வந்து பிள்ளைகள மூன்று வயசுல இருந்து நாங்க இந்த சென்டருக்கு எடுக்கிறோம் படி படிப்பிக்கிறதுக்கு. கணக்குல வீக்கா இருக்கிற பிள்ளைகளோ கணக்கு முதல் முதல் கவுண்ட் பண்றதுக்கு பழகுறதுக்கும் இங்க நாங்க எல்லாமே சொல்லி கொடுப்போம். வீக்கான பிள்ளைகளை நாங்க நல்லா இம்ப்ரூவ் பண்ணி அவங்க கிளாஸ் லெவலுக்கு கொண்டு வருவோம். இல்லாட்டில் நல்லா ஹை லெவல்ல கணக்கு செய்யற பிள்ளைகளை கூட இன்னும் இன்னும் மேல் மேலே போறதுக்கு நாங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு போவோம். இது என்னன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் ஹோம்ஒர்க் செய்ய வேணும். நாங்க டேட் போட்டு கொடுத்து விடுவோம். தப்லெட்லயும் செய்யலாம். தப்லெட்ல செய்தா ஒவ்வொரு நாளும் நாங்க அவையோட கான்டாக்ட்ல இருப்போம். அவையோட ஹோம்ஒர்க் எல்லாம் கரெக்ஷன் செய்வோம். பேப்பர்ஸ்ல செய்தா ஒரு நாளும் டேட் போட்டு கொடுப்போம். ஒரு நாள் சென்டருக்கு எல்லாரும் வரணும். வரைக்குள்ள நாங்க அவையோட ஒர்க் எல்லாம் கரெக்ஷன் செய்வோம். அப்ப அவை இந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகள் மேல மேல போய்கிட்டு இருப்பினம். இந்த மெத்தட்ல படிக்கிற பிள்ளைகள் வந்து அவை இந்த கான்சென்ட்ரேட்டர் நல்லா கான்சென்ட்ரேஷன் டெவலப் பண்ணினோம். அதோட பாத்தீங்கன்னா அவை கணக்குல நல்ல நல்லா செய்யக்குள்ள அவைக்கு வேற சப்ஜெக்ட்கள்லயும் படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வருது அவைக்கு.
ஆர்வம் தோன்றும்.
அப்ப அவை இந்த மியூசிக்லயும் சரி ஒரு ஸ்போர்ட்ஸ்லயும் சரி என்னத்துல இருந்தாலும் அவைக்கு தாங்க ஃபர்ஸ்டா இருக்கணும் என்ற ஒரு ஆர்வம் வரும். டெஸ்ட் பண்ணி பாருங்க.
செக் பண்ணி பாருங்க. அது குறிப்பா வந்து இங்கே நான் வந்த இடத்துல ஒரு மூன்று தாய் தந்தையர், தமிழ் தாய் தந்தையரை சந்தித்தேன். அவர்களும் வந்து சொல்லியிருந்தவங்க அந்த முறை வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அறிவை கூட்டு கொடுக்கிறதாகவும் நல்ல ஒரு முயற்சி என்றும், அதே நேரம் வந்து இன்னொரு பிரெஞ்சுக்காரர் ஒருவரும் சந்தித்தேன். அவரும் சொல்லியிருந்தார் நல்ல நல்லா போய் கொண்டிருக்க என்றும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கணிதம் மற்றும் ஆங்கில பாடத்தையும் இவர்கள் கற்பிக்கிறார்கள். மிக வேகமாக பிள்ளைகளுடைய மூளை வளர்ச்சி அதிகரிக்கிறது, உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கிறது. பிரெஞ்சு கிளாஸ்ன்னு சொல்லி கொடுக்குறீங்கன்னா இவர்கள் தற்போது தற்போது வரைக்கும் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த வகுப்புகள் வந்து நடைபெறுகிறது. நீங்கள் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கும் பட்சத்தில் மேல் மேலும் ஒவ்வொரு நாட்களிலும் வந்து இவர்கள் துறந்து இந்த இடத்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கணும். என்று சொன்னால் இந்த இடம் வந்து இப்ப துறந்து நான்கு மாசம்.
அதுதான் நாலு மாசம்
குறிப்பா வந்து இந்த முறை வந்து பிரான்ஸ்ல தமிழ் ஆட்கள் மத்தியில நீங்க தான் இந்த கல்வி முறையை முதல் ஃபர்ஸ்ட்
தமிழாக்கள்ல நான் தான் ஃபர்ஸ்டா செய்யறேன். பாரிஸ்ல ஒரு ஆறு ஏழு சென்டர் பிரெஞ்சுக்காரர் வச்சிருக்கிறேன்.
ம்
ஆனா தமிழாக்களை பொறுத்தவரையில நான் தான் ஃபர்ஸ்டா. இதுக்கு கணக்கு ட்ரைனிங் எல்லாம் செய்தான் வரணும்.
பாத்தீங்களான்னு சொன்னா ம்
டிப்ளோம் இருக்கணும், மேத்ஸ்ல நல்ல டிப்ளோம் இருக்கணும். ட்ரைனிங் எல்லாம் செய்து இந்த சென்டரை ஓப்பன்.
இவங்களை நான் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இவர்களுடன் பழகும் பட்சத்தில் இவர் யார், இவர் இவருடைய கல்வி தராதரம் என்ன, இன்றைக்கு இவருடைய சமூகத்தில் இவர் எந்த லெவலில் இருக்கிறார் என்றதை நீங்கள் தெரிந்து கொள்வீங்கள். மேற்கொண்டு இவருடைய கல்வி முறைக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.